புனித செபஸ்தியார் மூன்றாம் ஆண்டு சப்ரபாணி வெகு விமர்சையாக நடைபெற்றது. வான வேடிக்கைகள் முழங்க மேலதாளத்துடன் ஏராளமான ஆர்சி கிறிஸ்தவ பொதுமக்கள் கலந்து கொண்டு 3 சப்பரங்களை தோள்களில் சுமந்து முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோவிந்தன்பட்டியில் அமைந்துள்ள செபஸ்தியார் ஆலயத்தின் மூன்றாம் ஆண்டு சப்பரபவனி 1000க்கும் மேற்பட்ட ஆர்சி கிறிஸ்தவ பொதுமக்கள் கலந்து கொண்டு வான வேடிக்கைகள் மேலதாளத்துடன் ஆர்சி கிறிஸ்தவ பெண்கள் 2 சப்பரங்களை தோள்களில் சுமந்து முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். தேவாலயங்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரங்கோலி மூலம் காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது. முன்னதாக தூய ஆவியானவர் ஆலயத்தில் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. பங்கு தந்தையர்கள் பிரான்சிஸ் சேவியர், அல்போன்ஸ் அமல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு கூட்டு திருப்பலி நடத்தினர். அதனைத் தொடர்ந்து தேவாலயங்கள் மின்விளக்குகளால் ஜொலிக்கப்பட்டது. சப்பரங்களை புனித நீரால் மந்திரிக்கப்பட்டு 3 சப்பரங்களான புனித செபஸ்தியார் சப்பரமும் அந்தோனியார் சப்பரமும் மாதாவின் சப்பரமும் அலங்கரிக்கப்பட்டு புனித நீரால் மந்திரிக்கப்பட்டு பொதுமக்கள் தோள்களில் சுமந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி முக்கிய வீதிகளில் சப்பரத்தினை கொண்டு சென்றனர். தொடர்ந்து முக்கிய வீதிகளில் நின்று ஏராளமான பொதுமக்கள் உப்பு, மிளகு, எலுமிச்சை மாலை கொடுத்து அந்தோனியாரையும் செபஸ்தியாரையும் மாதாவையும் வழங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கை முழங்க அதிகாலை 5 மணிவில் சப்பரம் நிலைநிறுத்தப்பட்டது. இந்த விழாவில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், 1000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பொதுமக்கள் கலந்து கொண்டு அந்தோனியாரையும் செபஸ்தியாரையும் வணங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து நாளை ஆர்சி கிறிஸ்தவ பொதுமக்கள் பங்கேற்று செபஸ்தியாரின் நேர்த்திக்கடன் திருப்பலி நடைபெறும். மேலதாளத்துடன் மாதாவின் சப்பரத்தினை இளைஞர்கள் தோள்களில் சுமந்தும், செபஸ்தியாரின் பெண்கள் தோல்வியில் சுமந்தும், அந்தோனியார் சப்பரங்களை பெண்கள் தோள்களில் சுமந்தும் இரவு 9:30 மணியிலிருந்து அதிகாலை 5:30 மணி வரை ஊர் முழுவதும் சுற்றி வந்தது. இதுவே முதல் முறையாகும்.
ஐயா ஐயா புனித செபஸ்தியாரே, எங்கள் குறை தீர்த்திடவே வருகிறோம் ஐயா, காத்தருள்வாய் ஐயா, உம்மை காண வேண்டும் ஐயா. வருகிறோம் ஐயா ஐயா புனித செபஸ்தியாரே, செபஸ்தியாரே அன்பார்ந்தவர்கள் அனைவரும் தயாராக இன்னும் ஒன்று.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவரும் இருப்பதால் கடைசி பிள்ளையை ஜெபத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர்வதித்தவர் நீரே,
அவர்களுடைய எல்லா விதமான வேண்டுதல் பலிக்கப்படும்படியாகவும், மேலும் இந்த திருவுருவத்தை கண்டு மக்களுடைய எல்லா விதமான வேண்டுதல்கள் நிறைவேற்றும்படியாக
அன்னை மரியாள் சப்பரம் கடந்து கொண்டிருக்கிறது. ஆகையாலே பொதுமக்கள் அனைவரும் இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறீர்கள். இறைவனிடம் பரிந்து பேசி இனி எந்த இடத்திலையும் எந்தவித புனித சப்பரம், செபஸ்தியார் சப்பரம் சாலையை கடக்கின்றது. அதன் பின்னாடி அந்தோனியார் திருவுருவமும் சாலையை கடக்கின்றது. அனைவரும் பாதுகாப்போடு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமக்காக காவல்துறையினர் இரண்டு பக்கமும் நம்மளுக்கு காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்.
எங்களுடைய திருப்பகுதிகளுக்கு கொண்டு வரக்கூடிய இந்த புனிதரின் திருவுருவம் தாங்கிய அன்னை மரியாதை திருவுருவம் தாங்கிய இந்த திருத்தேரினை நிறைவாக மகன் தூய ஆவியின் பெயரால் இந்த சப்பரத்தையும் இதன் வழியாக இதை தூக்கி சுமக்கக்கூடிய ஒவ்வொரு மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
வயலை பார்த்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரிய பெரிய சக்கரம் போய்கொண்டே இருக்கட்டும். பாதுகாப்பாக போகட்டும். வயலை பார்த்து போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலை வாய்ப்பும் நல்ல வரன் கிடைக்கவும், குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, சமாதானம், நிம்மதி, நிறைவு கிடைக்கவும்.
வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
தன்னிலைமை கருதாமல் மக்களின் நலனுக்காகவும் நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் உழைத்து வளமையான நாடாக வல்ல.
கல்வி கரலாம்.